ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோட்டலில் ஏகப்பட்ட ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் வர டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். பர்சனலாக நீங்கள் செக் பண்ணிவிட்டு மூவ் பண்ணிக்கோங்க. We are looking for a dynamic and experienced candidate to join our team அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் பாருங்கள். மெயின்டெனன்ஸ் சீஃப் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க. சேல்ரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. So incentive plus house rent அலவன்சஸ்மே provide பண்ணுறதா இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பாருங்கள், ரிசர்வேஷன் மேனேஜர் வந்துட்டு வாண்டட் இருக்குது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. சேல்ரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரெஸ்டாரண்ட் மேனேஜர் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சேல்ரி அப் டு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சேல்ரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ளஸ் இன்சென்டிவ் அப்படின்றதுமே வந்துட்டு டீட்டெயில் நோட்டில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். Purchase store manager. So purchase manager, store manager salary mention பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இன்சென்டிவ் அப்படின்றதையுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அக்கௌண்ட்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் போஸ்டிங்க்கு வாண்டட் இருக்குது. சேல்ரி என்னன்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எலக்ட்ரிஷியன் போஸ்டிங்க்கு வாண்டட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த போஸ்டிங்க்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேல்ரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. குவாலிஃபிகேஷனுமே சொல்லியிருக்காங்க. டிகிரி அப்படி இல்லைன்னா மாஸ்டர் டிகிரி, எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு minimum three to seven years வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு ரெஸ்டாரண்ட் அப்படின்றதுனால அது ரிலேட்டடாக இன்னுமே ஜாப் சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்டீவர்ட் கேட்டிருக்காங்க, ரிசர்வேஷன் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க, ப்ளம்பர் கேட்டிருக்காங்க, ஏசி டெக்னீஷியன் போஸ்டிங்க்கு வாண்டட் இருக்குது, கேஷியர் கேட்டிருக்காங்க, டெஸ்க் அட்டெண்டர் கேட்டிருக்காங்க, செக்யூரிட்டி கார்டு இந்த போஸ்டிங்க்குமே வேக்கண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்டிங்கில் என்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கணும் அப்படின்ற டீட்டெயில் நோட்டுமே கொடுத்துருக்காங்க. டிப்ளமோ அப்படி இல்லைனா எனி டிகிரி முடித்தவங்க, எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் அப்படி இல்லைனா ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணலாம் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் வந்து ஏற்காடு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா மெயில் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரியும் போஸ்ட் your resume to அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அவங்களுடைய contact details, address, mail I D எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு விருப்பம் இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் கம்பெனியை மூவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடுற ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க.